om sai ram. ஓம் சாயீஸ்வராய வித்மகை சத்யதேவாய தீமஹி தன்ன சர்வ பிரசோதயாத். என் அன்பு மகளே, நான் உன்னிடம் பல தடவை சொல்லிவிட்டேன். நான் உன் கனவில் தோன்றி கூறிய அனைத்து விஷயங்களும் உண்மை. நான் உன்னோடு இருப்பதும் உண்மை. நீ தடுமாறும் பொழுது அப்பா உன்னோடு இருக்கிறதும் உண்மை. கஷ்டங்கள் வருவதெல்லாம் சகஜம்தான் மகளே. முதலில் அப்பா உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள் மகளே. அப்பா உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு உனக்கு கஷ்டங்களா? கொஞ்சம் யோசிச்சு பார். கஷ்டங்கள் வருவதெல்லாம் சகஜம். ஆனால் அதில் நான் கூறியவை நினைவில் வைத்துக்கொள். உன் கஷ்டத்தை நானே தீர்ப்பேன். உனக்கான பொருள் உன்னிடம் வரும் வரை அதை முடிவு செய்து விட்டேன். உன்னிடம் வரும் வரை நீ காத்திரு மகளே. உனக்கானது அனைத்தும் உன்னிடம் வரும். உன்னிடம் வரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு எல்லாமே நீ விருப்பப்படி கைகூடும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். ஆனால் நீ செய்யும் தவறுகள் என்னவென்றால், வரும் ஒரு சின்ன சின்ன கஷ்டத்திலேயே உன் வாழ்க்கையே போய்விட்டது அப்படின்ற அளவுக்கு நீ ரொம்ப கஷ்டப்படுற. அப்பா எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துட்டீங்களே, அப்பா என்னால முடியல அப்படின்னு நீ சொல்ற. எல்லாத்துக்கும் பொறுமையா இரு மகளே. கஷ்டங்கள் எல்லாமே வரும். அது எல்லாத்தையுமே நீ தாண்டி போகணும். புரியுதா? நீ ஒவ்வொரு கஷ்டத்தைங்களையும் அனுபவிச்சு அனுபவிச்சு உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பெரிய விஷயம். அந்த கஷ்டங்கள் எல்லாமே அப்பா பார்த்துக்குவேன். அப்பா தான் உனக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்குறேன். அப்பாவே அந்த கஷ்டத்தை நான் சரி செஞ்சிருவேன். நீ எதுக்குமே கவலைப்படாதே. உன்னோட கைக்கு சில விஷயங்கள் வர்றதுக்கு தாமதமா இருக்கே தவிர அது உனக்கானதை இல்லாம போகல. நீ கவலைப்படாம இரு. அப்பா உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பேன். உன் பிரச்சனையில இருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். என் முன்னாடி நீ நின்று, அப்பா என்னோட பிரச்சனைக்கு தீர்வே இல்லையா, நான் என்ன கேட்டாலும் நீங்க தரேன் தரேன்னு சொல்றீங்க, ஆனா தரவே மாட்டேங்கிறீங்களே சாயப்பா. நானும் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு தருவீங்க நாளைக்கு தருவீங்கன்னு பாக்குறேன், ஆனா தர மாட்டேங்கிறீங்களே சாயப்பான்னு நீ என்கிட்ட பல கேள்விகள் வைக்கிற. அத்தனை கேள்விக்கும் நான் கொடுக்குற ஒரே பதில், பொறுமையா இரு, நம்பிக்கையா இரு. உனக்கானதை நிச்சயமா அப்பா உனக்கே கொண்டு வந்து சேர்ப்பேன். அது சேர்ப்பதற்கான நேரங்கள் மட்டுமே தாமதமாகுமே தவிர உனக்கு வந்து சேரக்கூடியது நிச்சயமாக சேரும். எதனால அந்த தாமதம் ஆகுதுன்னு நீ யோசி. உன்னோட வாழ்க்கைக்கு அது சரியா அப்படின்னு அப்பா 1000 தடவை யோசிச்சு, அது ஒருவேளை தவறா இருந்ததுன்னா அந்த விஷயத்த அப்பா சரி செஞ்சு அதை நான் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பேன். ஏன்னா நீ சந்தோஷமா நீண்ட காலம் நீ அதை வச்சு வாழணும். அப்ப நான் உடனே நீ கேட்டேன்றதுக்காக அது கஷ்டமோ நஷ்டமோ அது நல்லா இருக்கோ நல்லா இல்லைன்னு எடுத்து கொடுக்க முடியாது மகளே. அப்பா அதை யோசிச்சு அதை பார்த்து அது உனக்கு சரியான யோசிச்சு கொடுக்கறதுக்கான நாட்கள் தான் வந்து தள்ளி போகுதே தவிர உனக்கானது கிடைக்காம போகாது. நீ கவலைப்படாம இரு. ஒரு அதிசயம் உன்னோட வாழ்க்கையில மிக விரைவில் நடக்க போகுது மகளே. உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரமும் வந்து விட்டது. நீ கவலைப்படாதே.
நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். நீ அப்பா என்றும் உன்னோடு இருக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் நீ மனசுல வச்சுக்கோ. முதல்ல அப்பா உன் கூட இருக்கிறத மனசார நீ உணரு. அப்பா என் பக்கத்துல இருக்காரு, அப்பா என் பக்கத்துல இருக்காரு அப்படின்னு நீ வந்து உணரு. சோதனை அதிகமா இருந்தாதான் மகளே சுகம் பெரிய அளவுல இருக்கும். சோகம் அதிகமா இருக்கும் பொழுது உனக்கான சுகமும் சந்தோஷமும் உன் பக்கத்துல நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நீ மனசுல வச்சுக்கோ. அப்பா உன் கூட எப்பவுமே இருப்ப, நல்லதே நடக்கும். om sai ram. வாழ்க வளமுடன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாய்ராம்.